Happy birthday Ajith sir. Happy birthday தல.
HAPPY BIRTHDAY Ajith sir.
നമ്മുടെ തല അജിത്തേട്ടന് എല്ലാവിധ പിറന്നാൾ ആശംസകളും നേരുകയാണ്. Happy birthday Ajith sir.
படம் நடிச்சா ஓகேவா இல்ல ரேசிங் பண்ணா ஓகேவா?
ரேசிங் பண்ணா எனக்கு ஓகே.
ரேசிங்.
அவரோட ஃபேன் கிளப்ஸ்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சோ அவர் மூவி பண்ணா பெட்டரா இருக்கும்.
Happy birthday AK sir.
Happy birthday AK.
Happy birthday AK.
நிச்சயமா ஒரு பெரிய ஸ்டாரா வந்துருவீங்க.
Thank you. Powerful people
தல அஜித்.
Make places.
First வந்து அஜித் சாரோட பர்த்டே வருது. ஸோ அவருக்கு ஒரு விஷ் பண்ணிடுறீங்களா?
Happy birthday Ajith sir. Happy birthday தல.
ஓகே ப்ரோ. ஸோ அவர்கிட்ட வந்து நீங்க இந்த விஷயம் இது பண்ணுங்க, இது பண்ணாதீங்க அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க?
நிறைய படம் நடிங்க அப்படின்னு சொல்லுவேன்.
நிறைய படம் நடிக்க. ஓகே, இப்போ வந்து அவரோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா ரேசிங் போயிட்டாரு. ஸோ அது உங்களோட ஒப்பீனியன் என்ன?
அவரோட பேஷன் அவர் பண்றாரு.
ஓகே, ஸோ எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுங்க.
எங்களுக்கு படம் கொடுத்துருங்க, அவ்வளோ.
Okay bro.
Happy birthday AK.
Ajith sir தெரியுமா?
தெரியும்.
ஓகே, ஸோ மே 1ஆம் தேதி அஜித் சாரோட பர்த்டே வருது. அவருக்கு ஒரு விஷ் பண்ணிடுறீங்களா?
ஓ ஒரு படம் நான் பார்க்கறதுக்கு இங்க வந்தேன். பார்த்துட்டேன், நல்ல படம். உனக்கு நல்ல birthday wishes
மலையாளம்.
AK നമ്മുടെ തല അജിത്തേട്ടന് എല്ലാവിധ പിറന്നാൾ ആശംസകളും നേരുകയാണ്. അജിത്തേട്ടന് എല്ലാവിധ മംഗളങ്ങളും നേരുന്നു. ഇനി ഒരുപാട് സിനിമകൾ ചെയ്യാൻ പറ്റട്ടെ. അദ്ദേഹം ലൈഫിൽ നല്ല രീതിയിൽ അച്ചീവ് ചെയ്യാൻ സാധിക്കട്ടെ. Happy birthday.
Happy birthday. இப்ப பாத்தீங்கன்னா அஜித் சார் வந்து ரேசிங் போயிட்டாரு. மூவியும் இப்ப அவ்வளவுக்கு நடிக்க மாட்டேன்ட்டாரு. ஸோ உங்களுக்கு எது பண்ணா உங்களுக்கு ஓகே?
റേസിംഗ് ശരിക്കും പറഞ്ഞാൽ പാഷനാണ്. നമ്മുടെ ഇഷ്ടപ്പെട്ട് ചെയ്യുന്നതാണ്. സിനിമ ചെയ്യുന്ന പോലെ തന്നെ അത്രയും തന്നെ ഇഷ്ടത്തോടു കൂടി അദ്ദേഹം ചെയ്യുന്നതാണ് റേസിംഗ്. അപ്പൊ രണ്ടും ഒരേപോലെ തന്നെ നല്ല രീതിയിൽ അജിത് സാറിനെ നല്ല രീതിയിൽ പോട്ടെ എന്നാണ് ഞാൻ രണ്ടും എനിക്ക് ഇഷ്ടമാണ്.
எது இருந்தாலும் உங்களுக்கு.
അതെ, രണ്ടും.
So last one time happy birthday.
Happy birthday Ajith sir.
Okay, இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா மே 1ஆம் தேதி அஜித் சார் பர்த்டே வருது இல்ல? ஸோ அவருக்கு ஒரு விஷ் பண்ற மாதிரி சொல்லிடுறீங்களா?
HAPPY BIRTHDAY Ajith sir.
இப்பயும் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு படம் நடிச்சா ஓகேவா இல்ல ரேசிங் பண்ணா ஓகேவா?
ரேசிங் பண்ணா எனக்கு ஓகே.
ரேசிங் பண்ணா உங்களுக்கு ஏன் படம் நடிச்சா போக வேண்டாம்?
ரேசிங் பண்ணா நல்லா இருக்கும்ல.
நல்லா இருக்கு.
அவரோட ஆசை இல்ல, அதனால அவரோட ஆசை அவரே.
உங்களுக்கு மூவி வேண்டாம்?
Racing okay.
Okay, so அவருக்கு வந்து ஒரு ரேசிங்ல ஆல் the best சொல்லிட்டு லாஸ்ட் ஒன் டைம் மூணு பேரும் உட்கார சொல்லு.
All the best Ajith sir.
இது அஜித் சாரோட பர்த்டே வருது. ஸோ அவருக்கு ஒரு விஷ் பண்ணிடுறீங்களா?
HAPPY BIRTHDAY தல சார்.
ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா அஜித் சார் பாத்தீங்கன்னா ரேசிங் போயிட்டாரு. ஓகே, மூவி அவ்வளவுக்கு நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு அவர் எது பண்ணா ஓகே?
மூவி நடிச்சா ஓகே. இன்னும் நிறைய மூவி பண்ணணும்.
நிறைய மூவி. ஏன் ரேசிங் வேணாமா? ரேசிங் வந்து அவரோட பேஷன் தானே.
இல்ல, அது பரவாயில்ல. இருந்தாலும் நம்ம அதுக்கப்புறம் அவரோட ஃபேன் கிளப்ஸ்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சோ அவர் மூவி பண்ணா பெட்டரா இருக்கும்.
மூவி பண்ணா பெட்டரா இருக்கும். உங்களுக்கு?
ரெண்டுமே பண்ணணும்.
ஓகே, நீங்க யாரோட ஃபேன்?
நான் வந்து SK fan.
SK fan. Okay,
Happy birthday Thala sir.
பார்த்தீங்கன்னா மே 1 அஜித் சாரோட பர்த்டே வருது. ஸோ அவருக்கு ஒரு விஷ் பண்ணிடுறீங்களா?
Wish you happy birthday Ajith sir.
Okay, our movie எல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா?
ஆ.
உங்களுக்கு அவர் நடிச்ச மூவில எது ரொம்ப பிடிக்கும்?
விவேகம். விவேகம்.
விவேகம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து ரேசிங் போயிட்டாரு.
ஆ.
ஒரு பக்கம் ரேசிங், ஒரு பக்கம் மூவி. ஸோ மூவியை விட்டுட்டு ரேசிங் பக்கம் போயிட்டாரு. உங்களுக்கு எது ஃபேவரட்? ஸோ அவர் ரேசிங் பண்ணா ஓகே, ரேசிங் பண்ணாதான்.
ரேசிங்.
எல்லாருமே படம் நடிக்கணும் தானே சொல்றாங்க, நீங்க என்ன புதுசா ரேசிங்?
இல்ல, இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்றாரு.
ஓகே, அவரோட ஆம்பிஷன் அப்படிங்கிறனால ரேசிங் போகலாம் அப்படிங்கிறீங்க.
ஆ,
ஸோ அவருக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க?
ரேசிங் கண்டினியூ பண்ணுங்க.
கண்டினியூ பண்ணுங்க.
HAPPY BIRTHDAY.
1ஆம் தேதி அஜித் சாரோட பிறந்த நாள் வருது. ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிடுறீங்களா?
தளபதி தல ரெண்டு பேருமே என்னைக்குமே ஒட்டுதா இருக்கணும். இந்த தளபதி வந்து இதுல நிக்கிறாரு எலெக்ஷன்ல, தலையும் சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அதே மாதிரி நம்ம தளபதிக்கும் தலைக்கும் நாங்க எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவோம்.
அப்படி சூப்பர் ப்ரோ. இப்போ பாத்தீங்கன்னா தலை வந்து நான் படம் நடிக்க மாட்டேன், ரேசிங் தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். உங்களுக்கு அவர் படம் நடிச்சா ஓகேவா, இல்ல ரேசிங் பண்ணா ஓகேவா?
தலை வந்து நம்மளை நம்ம திரையில பார்த்தாலே போதுங்க, பார்த்தாலே போதுங்க.
பார்த்தாலே போதும். ஆனா ரேசிங் வேண்டாம் உங்களுக்கு,
எங்களுக்கு தளபதி தலை ரெண்டு பேருமே நம்மளுக்கு இதுல வேணும், திரையில வேணும்.
வேணும்.
ஆமா.
Okay okay bro. So அவர் நடிச்ச படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் தான் எது சொல்லுவீங்க?
தலை ரசிகல மன்னன், அது காதல் மன்னன்.
தலை மன்னன், காதல் மன்னன்.
HAPPY birthday.
1ஆம் தேதி அஜித் சாரோட பிறந்த நாள் வருது. அவருக்கு ஒரு வாழ்த்து பிறந்த நாள் விஷ் பண்ண சொல்லிடுறீங்களா?
Happy birthday AK sir.
Okay, உங்களுக்கு அஜித் சார்னா ரொம்ப பிடிச்ச படம் இது?
இப்ப ரீசெண்டா வர படம் தான் கொஞ்சம் பிடிக்கல, அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் நல்லா இருக்கும்.
பழைய படத்துல உங்களுக்கு என்ன ரொம்ப ஃபேவரட்னா இந்த படம் தான்?
வாலி.
வாலி. வா, வேற லெவல். ஸோ நீங்க எல்லாம் லவ் படம் அந்த மாதிரி சொல்லி பார்த்தா வாலி வேற லெவல் சூப்பரா இருக்கும். ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா அஜித் சார் பாத்தீங்கன்னா ரேசிங் ஓட்ட போயிட்டாரு, மூவி எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு. உங்களுக்கு ரேசிங் பண்ணா ஓகேவா, இல்லை மூவி பண்ணா ஓகேவா?
அது அவரோட விருப்பம், நம்மளோட இது எதுவுமே.
இல்லை உங்களோட ஒரு சின்ன கருத்து, இல்லை அவர் இது பண்ணா எனக்கு ஓகே அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
மூவி பண்ணலாம், உடம்புக்கு சேஃப்டி.
மூவி பண்ணலாம். ஓகே, ரேசிங் வேணாம், கொஞ்சம் நிறைய ஆக்சிடென்ட் ஆகிறதுனால அது வேண்டாம். ஓகே, இன்னொரு டைம் லாஸ்டா happy birthday.
Happy birthday AK sir.